மாணவர்களுக்கு வணக்கம். மூணாவது பாடம் இயற்கணிதத்தில் பயிற்சி மூணு புள்ளி ஏழில் ரெண்டில் மூணாவது கணக்கு வர்க்கமூலம் காண்க. இது எப்படி எளிமையான முறையில் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கணக்கு பார்த்தாவே கொஞ்சம் பெரிய கணக்காக இருக்கிற மாதிரி எனக்கு. இது வந்து ஐந்து மதிப்பெண் வினாக்களில் அடிக்கடி கேட்கக்கூடிய கணக்கு. இந்த முறை அலகு தேர்வுகளுக்கெல்லாம் இந்த கணக்கு வந்து இந்த சாப்டர் இருந்தது அப்படின்னா இதிலிருந்து ஒரு கணக்கு கம்பல்சரியாக கேட்பாங்க இந்த அலகு தேர்வுகள் எல்லாம் யூனிட் டெஸ்ட்டில். இப்போ நாலு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்பது எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு, ஏழு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பதிமூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு, இருபத்தெட்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு எக்ஸ் மைனஸ் ஒன்று. இதில் காரணிப்படுத்திட்டோம் அப்படின்னாவே இந்த கணக்கு எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். இதில் காரணிப்படுத்துறதுல தான் நம்ம வந்து தப்பு பண்ணுவோம். அந்த காரணிப்படுத்துறதை எப்படி எளிமையாக கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு டைம் நாலு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்பது எக்ஸ் ப்ளஸ் ரெண்டுங்கிறத எடுத்துக்கோங்க. இதில் இந்த ஃபஸ்ட்டில் இந்த நாலுங்கிறத விட்டுருங்க. விட்டுட்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒம்பது எக்ஸ் ப்ளஸ் நாலை ரெண்டை பெருக்கிங்க. ஃபஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் பெருக்குங்க. நாலு ரெண்டு எவ்வளவு? எட்டு. இப்போது நம்ம பெருக்கினதுக்கு அப்புறமா இந்த பக்கம் எழுதிக்கிங்க. பெருக்குனா எட்டு வரணும், கூட்டினா என்ன வரணும்? மைனஸ் ஒன்பது வரணும். அந்த மாதிரி ரெண்டு நம்பர் எடுக்கணும். ஓர் எட்டு எட்டு போடலாம். அப்போ போட்டுட்டிங்கன்னா இந்த ரெண்டு நம்பருக்குமே மைனஸ், இங்கேயும் மைனஸ் இங்கேயும் மைனஸ் கொடுத்தீங்கன்னா தான் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் எட்டு, ஓர் எட்டு எட்டு, மைனஸ் எட்டு மைனஸ் ஒன்று, எட்டையும் ஒன்றையும் கூட்டிங்கன்னா ஒன்பது, மைனஸ் குறி அப்படி எழுதிக்கலாம். இப்போ எழுதுனோம்னா இந்த ரெண்டு நம்பரையும் எப்படி எழுதலாம்? இதுக்கு எக்ஸ் வச்சு எழுதணும். எக்ஸு மைனஸ் ஒன்று, அதுக்கடுத்து இதுக்கு எப்படி எழுதுவீங்க? எக்ஸு மைனஸ் எட்டுன்னு எழுதணும். சரியா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நாலுங்கிற நம்பரை இந்த ஃபஸ்ட் நம்பரை அப்படியே கீழே எழுதுங்க. கீழே எழுதிட்டு இதை நம்பர் கேன்சல் பண்ண முடியாது. இதை ரெண்டையும் கேன்சல் பண்ணிங்கன்னா ரெண்டு நாலு எட்டு எழுதிட்டு இந்த நாலை இங்கே கொண்டு வந்துடுங்க. நாலு எக்ஸு மைனஸ் ஒன்று. அடுத்து என்ன இருக்குது? எக்ஸு மைனஸ் ரெண்டு. சார் என்னது நாலை பொதுவாக எடுக்கணும், அந்த கான்செப்ட் வேண்டியதில்லை. இப்போ இங்கே வந்து நாலு எக்ஸு மைனஸ் ஒன்று, அவ்வளோதான். இந்த நாலை வந்து பொதுவாக எடுத்துகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது நம்ம எளிமையாக எப்படி கண்டுபிடிக்கணுங்கிறக்காக. அதுக்கு அடுத்தது ஏழு எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் ஒன்பது எக்ஸ் ப்ளஸ் ரெண்டுன்னு எழுதிக்கிறேன். எழுதிட்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் இந்த ஃபஸ்ட் நம்பரை விட்டுட்டு எழுதுறீங்க. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்பது எக்ஸ் ப்ளஸ் இந்த ரெண்டையும் நம்பரையும் பெருக்கிக்குங்க. என்ன வரும்? ஏழு ரெண்டு பதினான்கு. இப்போது நமக்கு பெருக்குனா பதினாலுங்கிற நம்பர் வரணும், கூட்டினா என்ன வரணும் நமக்கு? மைனஸ் பதிமூணு. நம்ம இங்கே என்ன எழுதியிருக்கணும்? பதிமூணுங்கிற நம்பர் எழுதணும். மைனஸ் பதிமூணு எக்ஸ். என்ன நம்பர் இருக்குது? மைனஸ் பதிமூணு எக்ஸு. சரியா? இப்போ ஏழு ரெண்டு பதினாலு. அப்போ பெருக்குனா பதினாலு, கூட்டினா என்ன வரணும்? மைனஸ் பதிமூணுங்கிற நம்பர் நமக்கு வரணும். இப்போ ஓர் பதினாலு பதினான்கு. அப்போது போட்டோம்னா பெரிய நம்பருக்கு மைனஸ் கொடுத்தீங்கன்னா தான் ஆன்சர் ரெண்டும் கரெக்டாக வரும். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஓர் பதினாலு பதினாலு, பதினாலு ஒன்றுலேருந்து கழிச்சின்னா பதிமூணு. பெரிய நம்பருக்கு என்ன இருக்குது? மைனஸ். இந்த ரெண்டுக்கு நாம் என்ன வைக்கிறோம்? எக்ஸ் வச்சு கண்டுபிடிக்கணும். அப்போது எக்ஸு ப்ளஸ் ஒன்று, அடுத்து என்ன எழுதணும்? எக்ஸு மைனஸ் பதினான்கு. சரியா? இப்போது எழுதுனதுக்கு பிறகு இந்த ஏழை கீழே எழுதிக்கணும். ஃபஸ்ட் நம்பர் ஏழை கீழே எழுதிக்க, இங்கேயும் ஏழை கீழே எழுதிக்க. இந்த ரெண்டு கேன்சல் ஆகாது, இதை கேன்சல் பண்ணிடலாம். அப்போ இது இங்கே பெருக்கிக்க ஏழு எக்ஸு ப்ளஸ் ஒன்று, அதுக்குன்னு வந்துடும் என்ன வந்துடும்? எக்ஸு மைனஸ் ரெண்டு, அவ்வளோதான். சரியா? அதுக்கு அடுத்தது இருபத்தி எட்டு எக்ஸு ஸ்கொயர்ட், அதுக்கடுத்து என்ன வருது நமக்கு? மைனஸ் மூணு எக்ஸு மைனஸ் ஒன்று. முன்னாடி சொன்ன மாதிரியே தான் ஃபஸ்ட் நம்பர் விட்டுடு, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு எக்ஸ் மைனஸ் ஓர் இருபத்தெட்டு இருபத்தெட்டு. ஃபஸ்ட் நம்பர் லாஸ்ட் நம்பரையும் பெருக்கிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருக்குனா மைனஸ் இருபத்தி எட்டு வரணும், கூட்டுனா நமக்கு என்ன வரணும்? மைனஸ் மூணு வரணும். சரியா? அப்போது ஏழு நான்கு இருபத்தி எட்டு, ஏழுக்கு மைனஸ் கொடுத்துரு, இதுக்கு ப்ளஸ் கொடுத்துரு. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஏழு நான்கு இருபத்தெட்டு, ஏழுலேருந்து நாலு கழிச்சா மூணு. பெரிய நம்பருக்கு என்ன ஒரு இருக்குது? மைனஸ். இப்போ இதுக்கு என்ன பண்ணுறோம்? எக்ஸ் வச்சு எழுத போகிறோம். எக்ஸு மைனஸ் ஏழு, இங்கே என்ன வரும்? எக்ஸு ப்ளஸ்ஸு நாலு. இப்போது இந்த ஏழுக்கு கீழே நாம் என்ன எழுத போகிறோம்? நாம் இந்த இருபத்தி எட்டு ஃபஸ்ட் நம்பர் இருபத்தி எட்டு, இங்கே என்ன எழுத போகிறோம்? இருபத்தி எட்டு. இந்த ரெண்டு என்ன பண்ணிடலாம்? கேன்சல் பண்ணிடலாம். நாலு, இதை கேன்சல் பண்ணினா ஏழு, இங்கே ஒன்று இருக்கிறதா அர்த்தம். அப்போ பார்த்தீங்கன்னா நாலு எக்ஸு மைனஸ் ஒன்று வரும். இங்கே என்ன வரும்? ஏழு எக்ஸு ப்ளஸ் ஒன்று வந்துடும். சரியா? இப்போது எளிமையான முறையில் நாம் என்ன பண்ணிட்டோம்? காரணிப்படுத்தியாச்சு. இனி வந்து வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப சுலபம். இதுக்கு ரூட் எடுத்துக்கங்க. இந்த எல்லா நம்பரையும் அப்படியே ரூட்டில் எழுதிடு. எழுதுனதுக்கப்புறம் இந்த வேல்யூஸ் கண்டுபிடிச்ச வேல்யூஸை அப்படியே இதில் எழுதுங்க. என்னது? ஃபஸ்ட்டுக்கு நாலு எக்ஸு மைனஸ் ஒன்று, அடுத்தது என்ன இருக்குது? எக்ஸு மைனஸ் ரெண்டு, எக்ஸ் மைனஸ் ரெண்டு. அடுத்தது ரெண்டாவது கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம்ல, இதுக்குரிய வேல்யூ எது? இது ஏழு எக்ஸு ப்ளஸ் ஒன்று, அதுக்கடுத்து என்ன இருக்குது? எக்ஸு மைனஸ் ரெண்டு. அதுக்கடுத்தது இந்த வேல்யூ இருக்குது பாரு, மூணாவது கண்டுபிடிச்சது நாலு எக்ஸு மைனஸ் ஒன்று, அதுக்கடுத்து என்ன இருக்குது? ஏழு எக்ஸு ப்ளஸ் ஒன்று. சரியா? அவ்வளோதான். இப்போ இதில் எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி இருக்கும் பாரு. ரெண்டு நம்பர் நாலு x minus one, x minus ரெண்டு, ஏழு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. அப்போ நாலு எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர், அதுக்கடுத்தது எக்ஸ் மைனஸ் ரெண்டு என்னாகும்? ஹோல் ஸ்கொயர்ட் ஆகும். அடுத்தது ஏழு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று என்ன ஆயிரும்? Whole squared. இப்போ இந்த ஸ்கொயர்டும் ரூட் டூலுடைய மதிப்பும் கேன்சல் ஆயிருச்சு அப்படின்னா நமக்கு ரூ இந்த ஸ்கொயர்டெல்லாம் கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஆன்சர் என்ன வரும்? நாலு எக்ஸ் மைனஸ் ஒன்று, அடுத்தது எக்ஸ் மைனஸ் ரெண்டு, அடுத்து என்ன வந்துடும்? ஏழு எக்ஸு ப்ளஸ் ஒன்று. அவ்வளோதான். இதுக்கு மாடுலஸ் சிம்பிள் போட்டிங்கன்னா ஆன்சர். ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சோன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கொயர்டும் இந்த ரூட்டு மதிப்பும் கேன்சல் ஆயிரும். அதாவது ரெண்டு இருக்கும், இதனுடைய ஒன் பை டூ மதிப்பு இருக்கும்ல, இந்த ரூட்டோட மதிப்பு என்ன? ஒன் பை டூ. அப்போ இந்த ரெண்டு கேன்சல் ஆயிரும்ல. அப்போ கேன்சல் ஆயிடுச்சுன்னா ரூட்டும் ஸ்கொயர்டு என்ன ஆயிரும்? கேன்சல் ஆகிடும். அப்போ கேன்சல் ஆயிடுச்சுன்னா இந்த ஆன்சர் மட்டும் நம்ம எடுத்து எழுதுகிறோம். அதான் இதனுடைய மதிப்பு. ரொம்ப எளிமையான முறையில் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதில் காரணிப்படுத்துறது மட்டும்தான் கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதுவும் வந்து எளிமையாக நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா இதில் பிரதியிட்டு கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. Thank you.